உசுறு தான் முக்கியம், விளையாட்டு அப்புறம் தான்.
ஓகே.
Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
மருதிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மா பட்டு ஸ்ரீ அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே மைக் செட் சவுண்ட் ஃபுல்லா வைங்க, நல்லா ஜோரா சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைந்தி.
Hello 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 hello.
hello. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
மண்ணில் வைந்தார் மருதிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி மத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அக்காசால விநாயகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைண்டி சேது அவர்களது சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த பாடலுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சமந்தி போராளி அண்ணன்
அண்ணே வலிக்கங்கண்ணே, அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி இருக்காள் அண்ணே.
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி மருதிப்பட்டி ஆர் சிவாம்பலம் சார்பாக 1001, மருதிப்பட்டி பெரிய கருப்புசாமி ஆடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 1001, கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் சார்பாக 501, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக 501.
அண்ணே ஒண்ணும் தெரியல.
சேரும் சிறுகுடி நாடு ஆண்டி பாலகர் குழுவினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வட மஞ்சு விரட்டினுடைய கிராநாயகன் தேவா சார்பாக 201. வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தனக்கென்று தனிமுத்திரை பதித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் குரூப் சிங்கம்புணரி சண்டியர் குரூப் வல்லாளப்பட்டி புலி நண்பர்கள் சார்பாக 501. மகேந்திரன் பூதகுடி சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அரளிப்பட்டி மைந்தி சேது சார்பாக 201.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைந்தி சேர்வை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி செகுத்தையனார்களோ மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
வீரர்களின்
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மருதிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
வட மஞ்சு விரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக பெருமாள் டிரேடர்ஸ் கவியரசன் மருதிப்பட்டி சார்பாக 501, கட்டிக்குளம் நாடு மருது கார்த்திக் நினைவாக 501. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் மருதிப்பட்டி மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுற்றரிக்கும் செங்கதிரும்
மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வட மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது,
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற காளையா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? இன்றைய வீரர் அந்த வரலாறு போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
கட்டை வாள் ஏந்தி அரங்கம் புகழ அருமையாய் வெல்வது வீரமே. சீவிய கொம்பும் சீரும் பாதமும் துடிக்கும் திமிலும் சிலிரும் கண்ணும் கொண்ட பாயும் காளையை நிராயுதம் அடக்குவது கொள்வது வீரமா என ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டி ஆடுகின்ற காளையா? இல்லை நீ குத்தினாலும் ரத்தம் சிந்தினாலும் ஆடுகளத்தில் எந்த நிலை வந்தாலும் வெற்றியோடு வீடு திரும்புவோம் என்று ஆடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
நல்லா ஜோரா சீட்டிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை செதிராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
நல்லா ஜோரா சீட்டிங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
அன்னை நினைநிறந்து அஞ்சு மகள் வெட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்,
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையா இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, தென்மாபட்டு அக்காசால விநாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையர்களா, காளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் அங்க கேளுங்க, நல்லா ஜோரா சீட்டி கைதட்டுங்கள் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யுவானே
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது விழா குழுவினுடைய விதிமுறைகளுக்கும் அரசு விதிமுறைகளுக்கும் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போர் வரலாற்றில் பெயர் சொல்ல
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதி பட்டிதா எங்க
திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை மிக்க 9 வீரர்களா, 9 தங்கமா?
ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டியடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா
காலையர்களா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் எழுதுங்கள் வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் சன்னதியில் மணக்கும் சந்தனம் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை இந்த காலையில் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து யமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்கள் மனமணக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
சிலு சிலுக்கின்ற வீரர்களா?
சிரஞ்சீவி என மயில்ராயன் கோட்டை நாடு சிரஞ்சீவி என விழாமடைக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
யாரென்று பொறுத்திருந்து
இல்ல சோரா சீட்டி நீங்க கைவிடுங்க வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆண்களின் விசில் சத்தமா?
ஜோரா சீட்டி நீங்க கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையா காளையா இன்றைய வீரர் வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா,
காளையர்களா, காளையர்களா, காளை வர்றாரு. 9 வீரர்களா, 9 தங்கமா?
ஒற்றை சிங்கமா? மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை. ஆனா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுங்க. தவறு பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். எல்லா ஜோரா சீட்டி கைதட்டுங்கள் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
கவனமா விளையாடுங்க. இந்த கலம் இல்லைன்னா அடுத்த களம் மாடு எப்ப வேணா பிடிச்சுக்கலாம்.
உயிர் தான் முக்கியம்.
உயிர்தே முக்கியம்.
அண்ணா மைக் சவுண்ட் ஏத்துனே.
எல்லா ஜோரா சீட்டி கைதட்டுங்க வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்து.
உங்களது கரகோஷம் ஒற்றை காளையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
9 சிங்கமா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என்ன பொறுத்திருந்த வார்த்தை ஜோரா சீட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசோதனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அண்ணே ரோஸ் கலர் கேபிள் சவுண்ட் ஏத்துங்க. ரோஸ் கலர் கேபிள் எல்லாம் ஜோரா சீட்டுங்கள், கையேத்துங்கள் வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காலையில் கழுத்தில் திணித்து, உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா?
அண்ணே சூரகுடி செவிட்டையனார்களோ
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும்.
வாடிவாசல் வாங்கண்ணே. சூரகுடி செவிட்டையனார்களோ வாடிவாசல் வந்துருங்க. Triple K construction Hitler காலை விரைந்து வாடிவாசல் வந்துருங்க.
Koolipatti triple K
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை
சரவணன் அவரது கொம்பன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மாபட்டு
அக்காசால விநாயகர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் Last for 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் கடைசி 5 அண்ணே வாங்கனே, கூலிப்பட்டி ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன்
அண்ணே மாட்டு மேல தவக்கூடாதுன்னு அக்காசாலை விநாயகர்களே ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாம் பேர சீட்டு கையெட்டுங்க வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் தோரண வாயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
சிவகங்கை மருதிப்பட்டி காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
கொடியோர் இந்த நகர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். எல்லா பேர சீட்டீர்கள் செய்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை தென்மா பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் நாடு கண்ணன் அன்பு கோவை சார்பாக 501.
யார் என்று பொறுத்திருந்து
கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சுண்டி அவர்கள் சார்பாக 201. மருதிப்பட்டி சின்னகருப்பு சாமியாடி மகன் செல்லம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். சிறப்பு பரிசு தொகையினை பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிரஞ்சீவி மயில்ராயன் கோட்டை நாடு சிரஞ்சீவி.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3.
எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும் போகாதீங்க, எல்லாரும்
அண்ணே முன்னாடி உட்காந்துருங்க. அண்ணே வந்துருங்க. ஒண்ணுமே தெரியல. நல்லா சேர சீட்டிங்க வீரர்களை வேர்சாக படுத்துங்க. வேர்சா காயம் பட்டா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இறங்கிக்கலாம்னே.
எல்லாரும் போகாதீங்க.
சப்ஸ்டியூட் வீரர் உட்காந்துடணும்.
விடுங்க விடுங்க விடுங்க, அவர் விடுங்க, அவர் விடுங்க,
அண்ணே அவரை விடுங்கண்ணே. அண்ணே பிளேயரை விடுங்கண்ணே. எல்லாம் சேர சீட்டிங்க விளையாட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அவரை விடுங்க,
அண்ணே சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு.
அவரை விடுங்க.
ஓகே, காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது, விளையாச்சு. எல்லாம் சேர சீட்டிங்கள் கையெட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
ஃபர்ஸ்ட் எய்ட் போடுங்க,
அண்ணே மெடிக்கல் செக்கப் கூட்டு போங்கண்ணே, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டு போங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க. யார் கூட்ட போடுறீங்க?
எல்லாம் சேர சீட்டிங்க கையெட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை. மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes.
கடைசி
2 minutes, கடைசி 2 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். அண்ணா அண்ணா என்ன நம்பரு?
தம்பி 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 தம்பி, ஆள் ஆள் இறங்காச்சு தம்பி.
அண்ணா உள்ள போகக்கூடாது, வாங்க அண்ணா. அண்ணா மாடு வெற்றி
நம்பர் 1 ஆள் இறங்காச்சு, நீங்க வெளியில போயிருங்க.
நம்பர் 1 வெளியில வந்துருங்க. எல்லா பேர சீட்டி நீங்கள் கையெட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள். தென்மாபட்டு அக்காசால விநாயகர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடுமா?
இல்லை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். லாஸ்ட் 1 மினிட்.
கடைசி ஒரே நிமிடம்.
காளையா காளையா
கால எர்கலா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே எந்த வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே ஆற வார அண்ணே உள்ளூர் விழா குழு விதிமுறை நம்மளே இப்படி பண்ணக்கூடாதுன்னு.
ஆரவாரம் பண்ணாங்க.
சிறப்பாக விளையாடிய தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர்கள் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். சூரக்குடி.